அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, முப்பது இருபது அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. இந்த இடத்த நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஆஹா ஓஹோ இல்லை, ஓகே எல்லாம் பார்த்துக்குவார். ஆனால் ஒர்க்கு அப்படின்னு வரையில் கொஞ்சம் சுமார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஹெல்த்துன்னு வரையில் நல்லா பார்த்துக்குவார். ஒர்க்கு, இந்த லாபம், அந்த பிஸ்னஸ், அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவர் ஹெல்ப் பண்ணலனாலும் இருக்கிறது நடைமுறை ஓரளவுக்கு கொண்டு போய்கிட்டே இருப்பார். அதே போல் இவர் சின்ன சின்ன க்ரோத் கொடுப்பார். ஒரு ஒர்க்லையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்களா இருக்கட்டும், சின்ன சின்ன க்ரோத் கொடுப்பார். பெரிய லெவலில் இல்லைனாலும் சின்ன லெவலில் கண்டிப்பாக ஒரு க்ரோத் கொடுப்பார். அதே மாதிரி இந்த வீடு சேஞ்ச் பண்ணுறது, ஏதாவது வாடகை வீட்டை சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, ஒரு புது வீட்டை ரெனோவேட் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, ஒரு புதுசாக காரை நீங்கள் ரிப்பேர் பண்ணி வாங்குறதா இருந்தாலும் சரி, அது மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லா கை கொடுப்பார். அதே போல் எல்லாம் ஆகவோன்னு இல்லைனாலும் இந்த கல்வின்னு எடுத்துக்கும் போது அதில் எந்த குறையும் வந்து குரு பகவான் வைக்கலை. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட், அது மாதிரி, அதாவது குட்டி குட்டி இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய லெவலில் இப்போ இதுலேயே நான் ஒரு அஞ்சு லட்சத்தை போகிறேன் அப்படி மாதிரி இல்லாமல் இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு, இதில் முப்பது, இப்படி பிரித்து பிரித்து டைவர்சிஃபை பண்ணி நீங்கள் இதில் எதுலையோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணும்போதும் சரி, ஏதோ ஒரு அசட்டை வாங்கும்போதும் சரி, அப்படி பண்ணும்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு நிறையாவே ஹெல்ப் பண்ணுவார். என்னென்ன நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகலக்கால் நீங்கள் வைக்கவே கூடாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் அகலக்கால் வைக்காமல் உள்ளதை சின்ன சின்ன ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தேவையில்லாமல் ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் வேணாம். சின்ன பிஸ்னஸாக நம்ம ஸ்டார்ட் அப் எவ்வளோ பண்ண முடியும், நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குங்கிறத நல்லா யோசிச்சு அந்த பிஸ்னஸை ரன் பண்ணுங்கள். பெரிய லெவலில் எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக எதுவாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், பெருசாக எதையும் பண்ணாதீங்க. குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வார். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா அமைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம் தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகுறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.